என் உள்நேர் ஆவி வேண்டினும் தருவேன். உன் உயிர் யாருக்கு வேணும்? எனக்கு தேவை ஆழி சூழ் உலகெல்லாம் பரதனே ஆள. இதை பின்னால ராமன்கிட்ட அவ சொல்றாளே, அதுல ஒரு நயம் இருக்கு. இங்க என்ன சொல்றா? ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றால் என் சே உலகு ஆள்வது, இன்னொன்றால் சீதை கேள்வன் போய் வனம் ஆள்வது. இதுதான் வேணும், வேற ஒன்றும் வேண்டாம். என் புள்ள ராஜா ஆகணும், சீதைக்கு புருஷன் காட்டுக்கு போகணும்னா பாருங்க, அதுதான் கம்பனோட டச். அது என் புள்ள கிடையாது, இந்த தாய் உள்ளம் அப்படி திரிந்து விட்டது. வளர்த்த மகனை விட்டு பெற்ற மகன் மேல இருக்கக்கூடிய பாசம்னு கூட இதை சொல்ல முடியல. அது ஒரு உளவியல் அடிப்படை. கம்பன் ரொம்ப அழகாக அந்த நாடகத்தை நடத்தி கொண்டு போகிறான். கூனி அந்த அளவுக்கு சொன்ன உடனே அவ்வளவு மயங்கினான். மண்ணே கொள் நீன்னு சொன்ன உடனே இவ திருப்பி கேட்டா, நீயே மாற்றி மாற்றி பேசினா இந்த உலகத்தில் வாய்மைக்கு யார்தான் இருக்கிறார்கள்? யார்கிட்ட? தயரதன்ட்ட. வாய்மைக்கு வேற யார் இருக்கிறார்? வரம் கொடுப்பவன் நீதானே. அப்படி கீழே மயங்கி விழுந்தாள் பாருங்க. அவன் தயரதன் மயங்கி விழுந்தான். இவ என்ன பண்ணா, சுமந்திரனை அனுப்பி ராமனை கூட்டி கொண்டு வான்னு அனுப்பினான். சுமந்திரன் வந்து ஒரு மந்திரி, தேரும் ஓட்டுவான். சுமந்திரன் வந்து ராமனை கூட்டி கொண்டு வந்தவுடனே ராமன் நேராக தயரதன் இருக்கக்கூடிய அரண்மனைக்குத்தான் போனான். தயரதனை காணலை. தயங்கி நின்னவன்கிட்ட கைகேயினுடைய பணிப்பெண் வந்து அம்மா கூப்பிடுறாங்கன்னு உடனே அங்கே போனான். இவன் தேரில் வர்றதை கம்பன் எழுதுறாங்க. சுமந்திரன் தேர் ஓட்டுறான், ராமன் உட்கார்ந்துட்டு வரான். மக்களுக்கு அதுக்குள்ளே தெரிஞ்சிருச்சு ராமன் தான் ராஜாவாக போகிறான், அதுக்கு தான் போகிறான், அந்த பேச்சுக்காக தான் போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே 3 செய்தி கம்பன் எழுதுறான். தெரு பக்கம் முழுக்க மக்கள் திரண்டு நின்றார்களாம். இரு கை இறைத்து மொய்த்தார்னு எழுதுறாங்க. அந்த தேர் போக போக மக்கள் கை தட்டுறாங்க சந்தோஷமா. ராமன் ராஜாவாக போறான், ராமன் ராஜாவாக போறான். அதோட இன்னொரு வார்த்தை சேர்த்து சொன்னாங்க, எங்கள் வாழ்நாளெல்லாம் நீயே கொண்டு வாழ் அப்படின்னு ராமனை வாழ்த்துனாங்களாம். யான் வாழும் நாளும் பண்ணன் வாழியேன்னு சங்க புலவர் பாட்டு ஒன்று உண்டுங்க. ஒரு ராஜா சொன்னான், நான் வாழ்ந்து என்ன பண்ண போறேன், இந்த புலவர் வாழட்டும், எனக்கு என்ன பேலன்ஸ் இன்னும் வாழ்நாள் இருக்கோ அவர் வாழட்டும். மக்கள் சொன்னாங்க. அப்படி ஒரு ஆட்சியாளனை நினைச்சு பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கும். மக்கள் எல்லாம் எங்கள் வாழ்நாளெல்லாம் சேர்த்து நீ வாழ் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆட்சியாளன் கிடைச்சா, இன்னைக்கு நினைக்கிறதெல்லாம் கான்ட்ராவாக இருக்குது, எப்போ முடியும்னு.
எங்கள் வாழ்நாளும் சேர்த்து நீ வாழ். அதை விட இன்னொன்று செய்தாங்களே, ஒரு வார்த்தை பேசிக்கிட்டாங்களா ஜனங்க தங்களுக்குள்ள திரும்பி, இப்போ நமக்கே இவ்வளோ சந்தோஷமா இருக்கே, கைகேயி எவ்வளோ மகிழ்ச்சி அடைவா, கைகேயி தான் இதை கெடுத்து வச்சிருக்கா உள்ள, இது ஜனங்களுக்கு தெரியாது. ஆனால் ஜனங்க என்ன பேசிச்சான், நமக்கே இவ்வளோ சந்தோஷம் இருக்கப்பா, என்னதான் கோசலை பெற்றிருந்தாலும் வளர்த்தது வந்து கைகேயி தானே, அப்போ அந்த கைகேயி எவ்வளோ சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சாங்களா, ராமன் முன்னால் போகிறான், தேர் போயிட்டே இருக்கு, தங்கள் உயிர் பிரிந்து போவதை தாங்களே பார்த்து கொண்டு நின்றார்னு கம்பன் எழுது. தங்கள் உயிர் பிரிந்து போவதை தாங்களே பார்த்து கொண்டு நின்றார்களாம். இது வாலி ரொம்ப அழகா ஒரு சினிமா பாட்டில் எழுதிப்பார், தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை, என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன்னு ஒரு பாட்டு வரும், சினிமா பாட்டு. நீங்க ரொம்ப நேசிக்கிற ஒருத்தர் பிரிஞ்சு போறது பார்க்கும்போது அப்படித்தானே இருக்கும், என் உயிரே போதே அப்படி ஜனங்க நினைச்சாங்களா, ராமன் போறதை பார்த்து என் உயிரே போதப்பா. இவன் வந்தான், கைகையை கூப்பிடுறான்னு சொன்ன உடனே அம்மாவை பார்க்க வரான். கம்பன் ஒரு வார்த்தையில கதையை முடிச்சிட்டாங்க, தாய் என நினைவான் முன்னே. இவன் அம்மான்னு நினைச்சுக்கிட்டு தான் வர்றான். தாய் என நினைவான் முன்னே கூற்று என TAMIL வந்தாள். அவ யமன் மாதிரி வந்தா, தாய் கிடையாது. ஆனா இவன் தாய் என நினைந்து நிற்கிறான். எப்படி மகிழ்ச்சி ஆடானா, அந்தி வந்து அடைந்த தாயை கண்ட கன்றின் ஆ நான் எழுதுறான். பசு வெளியே மேய்ஞ்சிட்டு ஈவினிங் அப்படியே வீட்டுக்கு வருது. பிரிஞ்சிருந்த கன்று தாயை நோக்கி எவ்வளவு வேகமாக சந்தோஷமா போகுமோ அப்படி கைகையை பார்த்து போனான். கைகேயி முன்னால என்ன சொல்லி நின்னானா, அந்த ரொம்ப அழகாக கம்பன் அந்த காட்சி அமைப்பாக எழுதுவான், நாடகம் மாதிரி இருக்கும். அதை சொன்னால் இந்த கையை அப்படி மூடி, இந்த கையை அப்படி வயிற்றுக்குள்ளே வச்சு இப்படி குனிஞ்சி அம்மா அப்படின்னு நின்னான். ஒரு தாய்கிட்ட அம்மா ராமா, உங்க அப்பா உன்னிடம் சொல்ல வேண்டிய செய்தி ஒன்று இருக்கிறது, அதை என்னிடம் சொல்லி உன்னிடம் சொல்ல சொன்னார்னு ஆரம்பிச்சான். உன் தந்தை சொன்ன செய்தி ஒன்று இருக்கிறது, அதை உன்னிடம் நான் சொல்ல வேண்டும். ராமன் சொன்னா, அம்மா அப்பா ஒரு செய்தியை விரும்பி அதை உங்களிடம் சொல்லி அதை நீங்கள் என்னிடம் சொல்லுவதைப் போல பெருமை இருக்கிறதா அம்மா, சொல்லுங்கள். இப்போ இவர் ஆரம்பிச்சா பாருங்க, ஒவ்வொரு சொல்லா பாருங்க, கம்பன் விளையாடுவாங்க.
ஆடி சூழ் உலகெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் நண்ணி புண்ணிய துறைகள் ஆடி 7 2 ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன் என்றாள். இது பாட்டு. ஆடிசூழ் உலகெல்லாம் பரதன் ஆள இல்லை, ஆடிசூழ் உலகெல்லாம் பரதனே ஆளன்னு ஏகாரம் போட்டான் கம்பன். வேற யாருக்கும் அதில் உரிமை கிடையாது. பரதனே ஆள ஒரு எழுத்துல கம்பன் பாடம் கற்றுக் கொடுப்பாங்க. நான் ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வரேன். இது கம்பன் குறுக்க குறுக்க வந்துட்டு போவான், தப்பாக எடுத்துக்காதீங்க. கடைசியில் முடிசூட்டுறாங்களே, அரியணை அனுமன் தாங்க பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாளி அந்த பாட்டில் கம்பன் எழுதுவான். வசிட்டனே புனைந்தான் மௌலின்னு அங்கே ஒரு ஏகாரம் போடுவான். வசிட்டன் புனைந்தான் மௌலி. அது ஏன் வசிட்டனே புனைந்தான் மௌலினா, 14 வருஷத்துக்கு முன்னால இந்த வசிட்டன் தான் புனைந்திருக்கணும். அதுக்குள்ள இந்த கூத்தெல்லாம் நடந்து இப்போ அதே வசிட்டனே புனைந்தான். அந்த ஒரு ஏகாரத்தில் 14 வருஷ கதையை முடிச்சிருவான். இங்கே ஆழி சூழ் உலகெல்லாம் பரதனே ஆள. அதை சில பாடகர்கள் கூட ரொம்ப அழகாக பாடுவாங்க, பரதனே ஆள. வேற வேற தாட்டே கிடையாது. எவ்வளோ நாள்? 14 ஆண்டுகள். அதை விட கூட இப்படி ஆழி சூழ் உலகெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி சடாமுடி வளர்த்து தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் நண்ணி கொடுமையான காட்டுக்கு போய் தவம் செய், 7 2 ஆண்டில் வா. அது கூட 14 வருஷம்னு சொல்லலை. இங்கால ஒரு 7, அங்கால ஒரு 7, 7 2 ஆண்டு வா. சில கடைகளில் 400 ரூபாய் வேலை சொல்ல மாட்டாங்க, 399 ரூபா. அது ஒரு ரூபா திரும்பியும் வராது, மிஞ்சி போனால் ஒரு மிட்டாய் வரும். 7 2 ஆண்டின் வா என்று இயம்பினன் அரசன் என்றாள் முடிச்சான். முதல் பாட்டில் என்ன, உங்க அப்பா உனக்கு சொல்ல வேண்டிய செய்தி ஒன்று இருக்குன்னு தான் ஆரம்பிச்சா. இயம்பினன் அரசன்னா now it is a government order, you have to obey. அரசன் சொன்னது நீ மீற முடியாது. இந்த ஜீவோ பற்றி கி.ராஜநாராயணன் ஒரு சின்ன கதை எழுதினார், அதை பார்த்துட்டு போகலாம்.
இந்த ஜிஓன்னா தான் நம்ம நாட்டில் ரெட்டேபிசம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு வேலை ஒழுங்காக நடக்காது, அதுக்கு தான் பேர் ரெட்டேபிசம். அதுவும் அரசாங்க அலுவலகங்களுக்கு நடக்கிறவங்களை பற்றி, இந்த ஜிஓவை பற்றி கி. ராஜநாராயணன் ஒன்று எழுதினார். ஒரு கிராமத்தில் ரொம்ப சட்டத்துக்கு கட்டுப்பட்ட ஒருத்தர் தான், அவனுக்கு ஒரு பாட்டி இருந்தது. அந்த பாட்டிக்கு காலில் புண்ணு வந்துடுச்சு. என்னென்னவோ மருந்து சரியாகல. எல்லாரும் சொன்னாங்க, எப்பா இந்த கிராமத்தினுடைய எல்லையில் தான் கடல் இருக்கப்பா, டெய்லி கடலில் கொண்டு பாட்டியை நிற்க வச்சு கடல் தண்ணியில் கழுவி கழுவி விடு, கொஞ்ச நேரம் அதை பண்ணு, அந்த புண்ணு தானாக சரியாயிட்ட போகுதுன்ன உடனே இவனுக்கு அது நல்லதுன்னு பட்டது. நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் சட்டத்துக்கு அடிபணிந்து, அதனால் என்ன இருந்தாலும் கடல் சொத்து, கடல் தண்ணி நமக்கு சொந்தமானது இல்லை, அதனால் எதுக்கும் ஒரு அரசாங்க அனுமதி வாங்கிக்கலான்னு நினச்சேன். அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிச்சு. அந்த ஊர் விஓவுக்கு ஒரு லெட்டர் எழுதினான். உங்கள் கிராமத்தில் இந்த தெருவில் இத்தனை நம்பர் வீட்டில் நான் இருக்கேன், என் பாட்டியோட காலில் புண்ணு, அதுக்கு கடல் தண்ணியை பயன்படுத்தி கொள்ள அனுமதிக்க வேண்டும்னு கடிதம் எழுதினான். இது அந்த விஏஓ கைக்கு போச்சு. அந்த விஏஓ அதை பார்த்தான். இவன் எந்த கூமுட்டை எப்படி ஒரு லெட்டர் எழுதியிருக்கான், கடல் தண்ணியில் நிற்க வச்சுட்டு போக வேண்டியது தானே, ஏன் இதை பண்ணணும்னு விஏஓவுக்கு ஒரு பிஏ இருப்பான்ல, அவன் சொன்னான், இல்லை இல்லை ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுது, அவன் நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு உங்களை மாட்டி விட ட்ரை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், ஏற்கனவே தாசில்தாருக்கும் உங்களுக்கும் ஆகாது, ஏதோ பிரச்சனை, நீங்கள் என்ன பண்ணுங்க, தாசில்தாருக்கு இந்த லெட்டரை ஃபார்வர்ட் பண்ணி பெர்மிஷன் கேளுங்கன்னா. இப்போ இந்த விஓ என்ன பண்ணால், இன்னொரு லெட்டர் எழுதி தாசில்தாருக்கு லெட்டர் எழுதுனான். என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இந்த கிராமத்திலே இந்த தெருவிலே இத்தனா நம்பர் தெருவிலே இருக்கக்கூடிய வீட்டிலே வாழக்கூடிய ஒரு பாட்டிக்கு காலில் புண்ணு, அந்த தண்ணியை பயன்படுத்த சொல்லி அனுமதி கேட்டு வந்திருக்கிறா, உங்களை அனுமதியை கோருகிறேன்னு இப்போ தாசில்தார் ஆஃபீஸ்க்கு ஃபைல் வந்துருச்சு. ஒரு ஃபைலே போட்டுட்டாங்க. தாசில்தார் அதை பார்த்தார். இந்த விஏஓ அமைச்சிருக்கானா? தாசில்தாருக்கு ஒரு பிஏ இருப்பார்ல, அவன் சொன்னான், அந்த விஏஓ உங்களுக்கு எதிர்ப்பா ஏதோ சதி பண்ணுறான், ஏற்கனவே பிரச்சனை, இல்லைனா இதை போய் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் அப்படியே விடவும் முடியாது, ஏன்னா ஃபைல் போட்டாச்சு, பதில் போட்டு ஆகணும், நீங்கள் சரி பயன்படுத்திக்கொள் அப்படின்னா அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்கான்னு கேட்பான். பயன்படுத்த வேணாம்னா அப்போ மக்கள் நலனுக்கு ஆட்சி இல்லையான்னு கேட்பான். என்ன பண்ணுறது? கலெக்டருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, நம்ம வேலை முடிஞ்சது, ஃபைல் நம்மளை விட்டு போயிருச்சு, எவன் என்ன கதியானா நமக்கு என்ன இனிமேல்.
உடனே தாசில்தார் ஆஃபீஸில் அன்புள்ள கலெக்டர் அவர்களுக்கு என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த தெருவிலே இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டுக்கு காலில் புண்ணு, அதுக்கு நாங்கள் அவன் தண்ணியை யூஸ் பண்ணலாமா கடல் தண்ணியன்னு கேட்குறான், நீங்கள் அனுமதி கொடுக்கணும். இது கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகுது. கலெக்டர் பார்வைக்கு போகிறதுக்கே 10, 15, 20 நாள் ஆயிரும் அது. ஏன்னா அவ்வளோ ஃபைல் அங்கே இருக்கும். கலெக்டருக்கு போகிறோன்னே கலெக்டருக்கு புரியல, பிஏவை தான் கூப்பிட்டு கேட்டார், என்னடா இது, ஏன்னா தண்ணி கடல் தண்ணி எடுத்து கால் கழுவுறதுக்கு ஏன்டா நம்ம உயிரை வாங்குறானுங்க இருக்கிற பிரச்சனையோட, அப்போ என்னதான் பண்ணுறது? நீங்கள் எதுக்கும் அந்த லோக்கல் அமைச்சருக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவரு எடுத்துகிட்டு போட்டேன் ஏதாவது முடிவு கொடுன்னா கொடுக்கலாம், வேணான்னா விட்டுறலாம், நமக்கு என்ன வந்தது? அதிகாரிகள் லெவலில் இதை முடிவு பண்ண முடியாதுங்க, இதில் ஏதோ அரசியல் இருக்குது, நீங்கள் அதை சரின்னீங்கனாலும் பிரச்சனையாகும், அமைச்சருக்கு எதிர்ப்பாக யாராவது திருப்புவான், அவர்கிட்ட அனுமதி கேளுங்க. கலெக்டர் அந்த ஃபைல் இவ்வளோ பெருசாக ஆகினே போகுது. அமைச்சருக்கு கடிதம் எழுதினார், இந்த மாதிரி என்னுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தாலுகாவில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த தெருவில் இருக்கக்கூடிய இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டிக்கு காலில் புண்ணு, கடல் தண்ணியை அனுமதிக்கு பயன்படுத்துறதுக்கு. இது அமைச்சர் பார்த்தார். அமைச்சருக்கு என்னடா இருக்கிற பிரச்சனையில் இது வேறையா, என்னதான் பண்ணுறது? அவரோட பிஏ ஒரு அருமையான ஐடியா சொன்னார். அந்த ஐடியா படி அமைச்சர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணார். அதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா, கிணத்து நீர் குளத்து நீர் என்றால் நாங்கள் முடிவெடுக்கலாம், இதோ கடல் நீர், இதை குறித்து உரிமை எடுக்க மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை, எனவே மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்கிறேன்னு அங்கே அமிச்சிட்டான். டெல்லிக்கு போய் ஏதாவது எப்பாவது உருப்பட்டிருக்கா? அங்கே இருக்க எவனுக்கும் நம்மளை பற்றி எதுவும் விளங்காது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிஏ ரொம்ப அழகாக ஒரு பதில் சொல்லி, என்ன பதில் சொன்னால், நீங்கள் ஆற்று நீரை பயன்படுத்துவதானால் நாங்கள் அனுமதிக்க முடியும், ஏனென்றால் அது நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆற்று பிரச்சனையை நாங்கள் தீர்க்கலாம், ஏன்னா இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டா மாதிரி. நாட்டுக்குள்ளே இருக்க ஆற்று நீர் என்றால் சொல்லலாம், இதுவோ கடல், கடல் முழுக்க நமக்கு சொந்தமானதில்லை. கடலுடைய ஒரு கரை நம்மை தொட்டாலும் இன்னொரு கரை வேறு நாட்டை தொடும். அப்போ இது சர்வதேச பிரச்சனை ஆயிட்டதுனால இதை ஐநா சபை தான் முடிவெடுக்க வேண்டுமே தவிர இது நாங்கள் முடிவெடுக்க முடியாதுன்னு நோட்டு போட்டு அங்கேருந்து மாநில அரசுக்கு வந்து, மாநில அரசுக்கிட்டேருந்து கலெக்டருக்கு போய், கலெக்டர்கிட்டேருந்து தாசில்தாருக்கு போய், தாசில்தார்கிட்டேருந்து விஏஓக்கு போய், விஏஓலேருந்து வீட்டுக்கு ஆள் தேடி போகிறதுக்குள்ளே பாட்டி செத்து 10 நாள் ஆயிருந்ததுன்னு முடிச்சார்.
கவர்மெண்ட் ஆர்டர், ஒன்றும் பண்ண முடியாது. கி. ராஜநாராயணன் கதை, அதை படிச்சு பாருங்க. அவர் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறைய செய்தி கதையில் சொல்லியிருப்பார்.